Welcome to கல்லாப்பெட்டி தமிழ் YouTube channel. இன்னைக்கு நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஹிந்திலேருந்து தமிழ் ரீமேக் பண்ண திரைப்படத்தை பற்றி தான் இன்னைக்கு நம்ம பார்க்க போறோம். நம்ம வந்து சேனல்ல வந்து ஹிந்திலேருந்து தமிழ்ல ரீமேக் பண்ண திரைப்படத்தை பற்றி எத்தனையோ காணொலி நம்ம போட்டிருக்கோம். அந்த மாதிரி இன்னைக்கு வந்து நம்ம பார்க்க போறது என்னன்னா, ஹிந்திலேருந்து தமிழ் ரீமேக் பண்ண திரைப்படத்தை பற்றி பார்க்க போறோம். வாங்க பார்ப்போம். 1966ல நடிகர் தர்மேந்திரா அவர்கள் நடித்து வெளியே வந்த திரைப்படம் சூப்பர் ஹிட் திரைப்படம். தர்மேந்திரா, ஓபி ரால்கான், மீனா குமாரி, சசிகலா மற்றும் பலர் இந்த படத்துல எத்தனையோ நடிகர்கள் நடிச்சிருப்பாங்க. இந்த படத்தோட இசை ரவி. இந்த படத்தோட டைரக்டரோ ஓபி ரால்ஹான்.